மாசில் அடுத்த எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறேன்னா, 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கின பைசால இருந்து எனக்கு 2 லட்ச ரூபா கொடு மனோஜ், என் பிசினஸ் விஷயமா வேணும்னு கேட்டிருந்தேன்ல அப்படின்றாங்க. அப்படியா, சரி ஓகே நான் தரேன்னு சொல்லிட்டு அவரும் அந்த 2 லட்ச ரூபா கொடுத்துட்றாரு. அதை கொடுத்த உடனே அவங்க ஸ்டுடியோல அம்மாவுக்கு அந்த 2 லட்ச ரூபா கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க மாமியாருக்கு ஸ்வீட்டு புடவை எல்லாம் வாங்கிட்டு வராங்க. என்ன ரோகிணி திடீர்னு அப்படின்றாங்க. அதுவும் ஆண்டி, நான் அந்த பிஸ்னஸ் எடுத்து வந்தால அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அந்த ஆர்டர் எங்களுக்கு அட்வான்ஸ் 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க, நான் உங்களுக்கு மரியாதை பண்ணணும், அதனால வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இதெல்லாம் பார்த்து மற்றவங்க புரிஞ்சுக்கினா ரொம்ப நல்லா இருக்கும்னு குத்தலா பேசுறாங்க மீனாவை பார்த்து. மீனா இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணி சமாளிக்கிறியா அப்படின்றாங்க. விஜயா, இனி மனோஜ் நீ எங்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்த போறேன்னு நான் பார்க்க தானே போறேன், மனோஜ் வாழ்க்கை ஓஹோன்னு போகுது அப்படின்னு பெருமையா பேசுறேன். அடுத்த நாள் ஷோரூம் ஓப்பன் பண்ணி அங்க கடையில ஒரே கூட்டமா இருக்கு, என்ன இவ்வளவு க்ரௌடுன்னு சொல்லி மனோஜ் கேட்கும்போது உங்ககிட்ட சீட்டு போட்டு வாங்கின பொருள் எதுவும் சரியில்லை, அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகி போகுதுன்னு ஒரே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து அந்த பில்டரோட வீட்டுக்கார் வந்து அந்த ஷோரூமை விசிட் பண்றதுக்கோசம் வராங்க. வரும்போது இவ்வளவு கூட்டத்தை இருக்கிறத பார்த்துட்டு என்ன கூட்டம்னு விசாரிக்கும் போது அவங்க தரமான பொருள் கொடுக்கலன்னு சொல்லிட்டு எல்லாரும் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த மனோஜ், நீங்க யாரு, என்ன சார் நீங்களும் சீட்டு போட்டீங்களா, உங்களுக்கு பொருள்லாம் தர முடியாது போங்கன்னு சொல்லி விரட்டுறாரு. இங்க நடந்த விஷயத்தை எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்றாங்க.